வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜில் நடந்த மகா கும்பமேளா வெற்றிகரமாக நிறைவடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. 45 நாட்கள் நடந்திருக்கு. 63 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் புனித நீராடி இருக்காங்க. 63 கோடி அப்படிங்கிறது எவ்வளவு பெருசு! எவ்வளவு நாடுகளுடைய மக்கள் தொகை தெரியுமா? எவ்வளவு மாநிலங்களுடைய மக்கள் தொகை தெரியுமா? ஒரு இடத்துல கேதர் ஆகுறாங்க. அவங்களுக்கு ப்ராப்பரா ஃபெசிலிட்டி வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்த எந்த ஒரு சின்ன பிரச்சனையும் இல்லாமல் அதை ஸ்மூத்தாக முடிச்சிருக்காங்க உத்தரப்பிரதேச கவர்மெண்ட், yogi adityanath கவர்மெண்ட். ஃபென்டாஸ்டிக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, காங்கிரஸ் கட்சியுடைய துணை முதலமைச்சர் DK Sivakumar இருக்காரு பார்த்தீங்களா, அவர் சொல்லியிருக்காரு. ஈஷா யோகா மையத்தில் அமித்ஷா அவர்களோட துணை முதலமைச்சர் DK Sivakumar கலந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட்டு காங்கிரஸ்குள்ள உண்டாயிருக்கு. மல்லிகார்ஜுனா கார்கேலாம் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுக்கு DK Sivakumar என்ன தெரியுமா பதிலடி கொடுத்திருக்காரு? மல்லிகார்ஜுனா கார்கே, இந்த மல்லிகார்ஜுனா அப்படிங்கிற வார்த்தை யாரை தெரியுமா குறிப்பிடுது? சிவபெருமான குறிப்பிடக்கூடிய சொல்லுது. தன்னுடைய பேரை மாத்திடுவாரா மல்லிகார்ஜுனா கார்கே அப்படின்னு சொல்லிட்டு DK Sivakumar கேள்வி எழுப்பியிருக்காரு. நான் ஹிந்துவாக பிறந்தேன், ஹிந்துவாக தான் நான் இறப்பேன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு DK Sivakumar. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரயாக்ராஜில் கும்பமேளா, மகா கும்பமேளா நிறைவடைஞ்சிருக்குல்ல, நல்லா வெல் ஆர்கனைஸ்டாக இருந்துச்சு, கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு DK Sivakumar. Already Shashi Tharoor பார்த்தீங்க அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை வெகுவாக பாராட்டியிருக்காரு. மகா சிவராத்திரியையொட்டி நான் அன்னைக்கு தான் பிறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்பெஷல் டே மகா சிவராத்திரி அப்படின்னு சசி தரூர் வந்து சமீபத்தில் பதிவிட்டிருந்தார். அவரை தொடர்ந்து DK Sivakumar பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகார்ஜுனா அப்படின்னா சிவன் அர்த்தம், தன்னுடைய பெயரை மாற்றுவாரா மல்லிகார்ஜுனா கார்கே அப்படின்னு DK Sivakumar பேசியிருக்காரு. ஸோ இதெல்லாம் காங்கிரஸ்குள்ள ஒரு பெரிய ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. மிக முக்கியமாக நேற்று நிறைவு விழாவா மகா கும்பமேளா. இந்த மகா கும்பமேளா பார்த்தீங்க அப்படின்னா 144 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடியதான். இதுக்கு முன்பாக 1881 வந்துச்சான். அதுக்கப்புறம் 2025 வந்திருக்கு. 63 கோடி பேர் போய் புனித நீராடினாங்கல்ல, எவ்வளோ பெரிய வரம் வாங்கியிருக்காங்கன்னு பாருங்க. ஸோ அவங்க ஆக்டிவாக இருக்கும்போது, அவங்க இருக்கும்போது வரக்கூடிய மகா கும்பமேளா, இந்த வாய்ப்பு, இந்த ஒரு வரம் எவ்வளோ பேருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. அடுத்த மகா கும்பமேளா எப்போ தெரியுமா? இப்போ 2025 2169 நடக்கும். 2169 நடக்கும். மகா கும்பமேளா நிறைவையொட்டி வான வேடிக்கையெல்லாம் நடந்து பயங்கரமாக செலிப்ரேஷன் வந்து நடந்திருக்கு. நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய விமான சாகசம் வந்து நடந்திருக்கு. மகா கும்பமேளாவுடைய நிறைவையொட்டி நடந்திருக்கு. அதில் அந்த 3 சூகோய் விமானங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பறந்தது பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமானுடைய திரிசூலம் இருக்குல்ல, சூலாயுதம் இருக்கு பார்த்தீங்களா, சூலாயுதம் மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்கியிருக்கு. கீழேருந்து மேலே பார்த்தவங்க அந்த சூகோய் விமானத்துடைய சவுண்டோட பார்க்கும்போது சிவபெருமானுடைய அந்த சூலாயுதமுடைய அந்த பவர் மாதிரி சூலாயுதத்திலிருந்து வானத்திலிருந்து சவுண்டு வருதோ அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பக்தி பரவசத்தோட பக்தர்கள் வந்து பார்த்துருக்காங்க.
இதெல்லாம் ரொம்ப டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. மிக முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தமிழ்நாடு பாலிடிக்ஸ், ஹிந்தியை வந்து திமுகவுடைய உடன்பிறப்புகள் வந்து ஹிந்தி எழுத்துக்களை அழிக்கிறாங்க பார்த்தீங்களா. பாஜக வந்து என்ன தெரியுமா கவுண்டர் கொடுக்குறாங்க? திமுக நேற்று ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெயர் பலகையில் தமிழ் எழுத்துக்களை பார்க்க முடியுமா, காண்பிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவின் சில பேர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. உடனே பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, இந்தாங்க பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்களை, உத்தரப்பிரதேச பெயர் பலகையில் இருக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்களை பாருங்க. உத்தரப்பிரதேசம் மட்டும் இல்லை, காசி தமிழ் சங்கமும் நடத்திட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவை ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே திமுக தான் பார்த்தீங்க அப்படின்னா மொழியை எதிர்த்து ஹிந்தி எழுத்துக்களை அழிச்சு தென் சவுத்து நார்த்து அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினை பாலிடிக்ஸை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க திமுக. பாஜக சேர்க்கக்கூடிய பாலிடிக்ஸை பண்றாங்க, திமுக பிரிக்கக்கூடிய பாலிடிக்ஸை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பேசு பொருளாக மாறி இருக்குங்க. உத்தரப்பிரதேச பிரயாக்ராஜில் நடந்த மகா கும்பமேளா 45 நாட்கள் நடந்துச்சுல, இதன் மூலமாக எவ்வளவு வருவாய் வந்து ஜெனரேட் ஆயிருக்கு, எவ்வளவு வர்த்தகம் நடந்திருக்கு அப்படின்னா 3.5 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு வர்த்தகம் நடந்திருக்கான். இந்த மகா கும்பமேளாவையொட்டி உத்தரப்பிரதேச அரசாங்கத்துக்கே 20,000 கோடி ரூபாய்க்கு மேல வருவாயாம். அவங்க ஸ்பெண்ட் பண்ணது 4,000 கோடி, ஆனால் கிடைச்சது 20,000 கோடி ரூபாய்க்கு மேல வருவாய் கிடைச்சிருக்கு யூபி கவர்மெண்ட்டுக்கு இந்த 45 நாட்கள்ல. ஸோ இதெல்லாம் சூப்பரான விஷயங்க. இதை தான் அண்ணாமலை சொல்றாரு, டெம்பிள் எக்கானமிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் அண்ணாமலை சொல்றாரு. டெம்பிள் எக்கானமிக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஹியூஜ், அதை சரியாக யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார்ல சில நாட்களுக்கு முன்பாக. திருப்பதியில் நடந்துச்சு பார்த்தீங்களா, உலக கோவில் மாநாடு நடந்துச்சு திருப்பதியில். அந்த மாநாட்டில் அண்ணாமலை டெம்பிள் பாலிடிக்ஸை பற்றி பேசியிருந்தாரு. இதுதான் அது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.